Brahma Vishnu Rudran சொன்னா நம்ம இருக்கிறோம்ல, நம்ம இருக்கிற வரைக்கும் தெய்வம் இருக்கும். இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட இயற்கை சக்தி என்பது வேறு, அதை நான் இங்க கொண்டு வரல. ஆனால் பிரம்மம் விஷ்ணு ருத்ரன் என்பது நம்முடைய தன்மையை குறிப்பிடுவதுதான். அதனாலதான் சிறிய உருவத்திற்கு இது கிடையாது. அது உருவாகி வெளியே வரும்போது தான் பிரஸ்வம் அப்படிங்கிறோம். பிரிந்த சிவம், பிரிந்த சிவம், பிரிந்த சிறிய சிவம் கூட வச்சுக்கலாம். சிறிய சிவம்னு சொல்றதை கூட என்ன சொல்றேன், சவம்னு வச்சுக்கலாமா? ஏன்னா பிறக்கும் போது உயிர் இல்லையில, அதுக்கு உள்ள எல்லாம் துடிக்குது பிடிக்குதெல்லாம் வேற, அதெல்லாம் கணக்கு வேற. பிறக்கும் போது சவமா தான் இருக்குது, பிறக்கும் போது உயிரற்று தான் இருக்கு. இந்த மூச்சுக்காற்றை சுவாசிக்கும் போதுதான் அதற்கு உயிர் வருது. சோ பிறக்கும் போது அது சிவம் தான், அது சவம் தான். எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்குன்னு சொல்லி கீதையில சொல்லப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எதை நம்ம கொண்டு வந்தோம்? இந்த உடலை மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம், வேற எதையுமே கொண்டு வரல. நம்ம சொல்றோம் எதுவுமே கொண்டு வரல, அரணா கொடி கூட அறுத்துட்டு தான் விடுறாங்க, சரிதான். ஆனால் உண்மையில நம்ம எதை கொண்டு வந்திருக்கிறோம்? இந்த உடலை கொண்டு வந்திருக்கோம். இந்த உடலை தான் விட்டுட்டு போறோம் மறுபடியும். ஸோ அதனாலதான் நம்ம அந்த முன்னாடி ஒரு சில வாசகங்கள் போட்டிருப்போம். நாம் கொண்ட ஆசையும் கனவும் லட்சியமும் அத்தனையுமே எப்போ முறியடிக்கப்படுது? இந்த உடல் இல்லைன்னா அத்தனையும் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்படப்படுது. உடல் மண்ணோடு மண்ணாக புதையும் போது நாம் கொண்ட ஆசை, லட்சியம், கனவுகள் அத்தனையுமே என்ன ஆகுது? அந்த மண்ணோடு மண்ணாக புதைக்கப்படும். சோ உடம்பு முக்கியம். உடம்பில்லையேல் நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும், எவ்வளவு ஆசைகளை கண்டாலும், எவ்வளவு கனவுகளை கண்டாலும், எதை நம்ம விரும்பினாலும் எல்லாவற்றையும் அனுபவிக்க இந்த உடல் தேவை. உடல் இல்லையேல் நீ ஒன்றுமே இல்லை. எனக்கு பெரிய ஞானம் வேணும், நான் சிற்றின்பத்துல ஈடுபடல, பெரிய ஞானம் வேணும். பெரிய ஞானமே இருந்துட்டு போகட்டும். பெரிய ஞானமாவே இருந்தாலும் அந்த ஞானத்தில் நிலைத்து இருக்க இந்த உடல் தேவை. பேரின்பத்திலேயே சென்றாலும் அந்த இன்பத்தில் நிலைத்திருக்க இந்த உடல் தேவை. அதனாலதான் திருமூலர் சொல்றாரு, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அப்படிங்கிறார். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சொல்லி சிவவாக்கியர் சொல்றார்.
ஸோ நீங்க அழிஞ்சா நீங்க கும்பிடுற தெய்வம் அழிஞ்சிரும். அதாவது நம்முடைய உடல் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டால் நம்முடைய தெய்வங்களும் அழிஞ்சிருமா? நம்ம யார தெய்வம்னு சொல்றோமோ அந்த தெய்வம் அழிஞ்சிருமே. சொத்துக்கள் எல்லாம் போயிரும், எதுவுமே இருக்காது. அதனை வெளிப்படுத்ததான் என்ன பண்றோம், அந்த திருநீரை கொண்டு வந்து பூசுறோம். அப்ப திருநீர்னா அன்னைக்கெல்லாம் உண்மையாலுமே திருநீரை வந்து வேற மாதிரியும் கொண்டு வந்தாங்க. அது கூட மனிதருக்கு பாடம் சொல்ல, அந்த திருநீரை சொன்னா கூட மனிதருக்கு பாடம் சொல்ல நம்ம எடுத்துக்கலாம். அது என்ன திருநீர்? காடுகள்ல மரங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் போய் அவ்வளவு சீக்கிரம் வெட்ட மாட்டாங்க. காய்ந்த சருகுகள் தான் இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய தேவை வந்து அதிகரித்தனால போய் மரங்களை எல்லாம் வெட்டி எடுத்துட்டு வரோம். ஆனா அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, காய்ந்த சருகுகள் கீழே விழுந்திருக்கும், அதை எடுத்துட்டு வந்து நம்ம எரிச்சோம். இந்த சபரிமலை ஐயப்பன் கோவில் எல்லாம் சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே, நிறைய அடுப்புகள்ல இருந்து சாம்பலை எடுப்பாங்க. அந்த சாம்பலெல்லாம் என்ன, சாணமிட்டு எரித்தது அல்ல. பல மரங்கள், பல மூலிகை மரங்கள் எடுத்துக்கலாம். தாவரங்கள் எல்லாமே மூலிகை தான், தாவரங்கள் எல்லாமே மருந்துகள் தான். அதை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்துறங்கிறதா விஷயம். உடனே எல்லாமே மருந்துன்னு சொல்லிட்டீங்களா, எட்டி மரம் மருந்து தானே, அரளி மரம் மருந்து தானே, அரைச்சு குடிங்களா. எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணுங்கிறது இருக்கு. அனைத்து தாவரங்களுமே மருந்து தான். இதுல கூட நம்ம எடுத்துக்கலாம். காய்ந்த மரம் என்ன ஆகாது, மேலே தங்காது, கீழே விழுந்து விடும். சோ அந்த விழுந்த மரத்தை கூட நம்ம என்ன பண்ணலாம், ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். காய்ந்த சருகுகள் மேலே இருக்காது, கீழே விழுந்து விடும். ஆதலால் நீயும் ஒரு நாள் விழுந்து விடுவாய் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மரத்தை கூட மனிதனோட கம்பேர் பண்ணலாம். அந்த அடுப்புல தான் சாம்பல் எடுத்துட்டு வருவாங்க. சாம்பல் எடுத்துட்டு வந்து நெற்றியில பூசுவாங்க, உடம்புல பூசுவாங்க. அவை கூட என்னது, சில மூலிகை சக்திகள் இருக்கிறதுனால அது கூட சில விஷயங்களை பண்ணு உடம்புல. அத்தனையும் மூலிகை இல்லையா காடுகள் இருக்கக்கூடியது. 108 அடுப்புல சாம்பல் எடுக்கும் போது என்ன ஆகும்? ஒவ்வொருவருமே எத்தனையோ அடுப்புகள் இருக்கும். இன்னைக்கெல்லாம் யாரும் எடுக்கிறதில்ல, இன்னைக்கெல்லாம் யாரும் பண்றதும் இல்லை. பட் ஒரு முறை சொல்றேன். அவையெல்லாம் என்ன ஆகும்? அத்தனை மரங்களுடைய கலவைகள். அதை எடுத்து பூசும் போது ஏதேனும் சில விஷயங்கள் உடம்புல இருந்தா நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம்.
காய்ந்த மரம் மேலே தங்காது, கீழே ஒடிந்து விழும். அந்த ஒடிந்து விழுந்தால் மீண்டும் எரிக்கப்படுவாய். அதுதான் உண்மை. காய்ந்து விழுந்த மரச்சரி இருக்கு, ஏதோ ஒரு பயனும் கிடையாது. அதை என்ன பண்ணுவாங்க? கொண்டு வந்து எரிச்சிருவாங்க. அதனாலதான் மனித உடலை கூட கட்டை கொண்டு எரிக்கிறது, காய்ந்த கட்டைகளை. இன்னைக்கு மின்மயானம் வந்துருச்சு. ஆனா அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணாங்க? இறந்த உடலை காய்ந்த கட்டைகளையும் சருகுகளையும் வைத்து என்ன பண்ணாங்க? எரிச்சாங்க. எரிச்சு அந்த இதைத்தான் எடுத்துட்டு வந்து நெற்றியில பூசினாங்க. ஏனெனில் அந்த திருநீர் அணியும் போது என்ன ஆகும்? தலையில இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சும். அதை வேறு விதத்துல சொல்ல போறதுன்னா தலையில இருக்கக்கூடிய பாரம் கம்மியாகும், தலை கனம் கம்மியாகும். அதைத்தான் மனித உடல் இப்படி இருக்கு, இப்படிதான் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்முடைய தலைகணம் கம்மியாகும். அதை பூசும்போது அது உடம்புல இருந்து நீர் எடுத்து தலைபாரத்தை குறைத்தாலும் சரி, அல்லது உள்ளத்தில் இருக்கக்கூடிய தலை கணத்தை எடுத்து களைத்தாலும் சரி, ஆக மொத்தல அந்த திருநீர் பூசுவதால் தலை பாரம் நீங்கும், தலை கணம் நீங்கும்.